Hello cutting channel people, நம்மளை susheela அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவங்கள வீட்டில் அப்படி அன்றைக்கி என்ன தான் நடந்துச்சு, எதனால் திடீர்னு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களே, டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க நல்லா இருக்காங்க மட்டும் தான் சொன்னாங்க அப்படின்னும் போது அந்த வீட்டில் வேலை செஞ்சிருந்த பணிப்பெண் ஒருத்தங்க இப்போ ரீசெண்டாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க ரொம்பவே வந்து ஷாக்கான தகவலாக சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபுட்லாம் நைட்டு சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப லைட்டான ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க. இட்லி அப்படியே இட்லி சாப்பிட்டா கூட ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து சப்பாத்தி சாப்பிட்டா கூட ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப லைட்டான ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து பிரியாணி அந்த மாதிரி வந்து டைட்டான ஃபுட்லாம் எதுவும் நைட்டு சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் தான் செஞ்சு தருவோம். ஸோ அப்படி செஞ்சு தரும்போது அன்றைக்கி எல்லாருமே சாப்பிட்டோம். அவங்க கூட தான் உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். திடீர்னு பாட்டெலாம் கூட பாடி காமிச்சாங்க எங்களுக்காக. எங்ககிட்ட நிறைய வந்து அட்வைஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் லைஃப்பை பற்றி, லைஃப்பில் எப்படி வாழணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தோன்னா வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. வயிற்று வலியில் வயிற்று வலின்னு சொல்லிகிட்டே டக்குன்னு வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உடனே என்ன பண்ணோம்னா அவங்களோட பையனுக்கு கால் பண்ணோம். அவங்க உடனே வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே ஆம்புலன்ஸில் அரேஞ்ச் பண்ணி டாக்டர்கிட்ட கூட்டு போய் அட்மிட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க பையனுமே வந்து பார்த்து எல்லாமே இதுவாகிட்டாங்க. ஸோ டாக்டர் தான் அதுக்கப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி ஃபுட் பாய்சன் சொல்லி. நாங்கள் வீட்டுக்குள்ளேயுமே வந்து சம்திங் எதனா வந்து ஆயிடுச்சா, இல்லை வந்து சாப்பாடை சாப்பிட்டேன்னா எக்ஸ்பைரி எதனா இருந்துச்சா, இல்லை என்ன ப்ராப்ளம் இருக்குது, எல்லாமே வீட்டு உணவு தானேன்னு சொல்லி நாங்களுமே செக் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க பையனுமே செக் பண்ணாங்க. என் கண்ணில் எதுவுமே படல, அது அவங்களோட செரிமானத்துக்கு அது ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ஏன்னா வந்து வயதாகிட்டே போகுது இல்லையா, எண்பத்தெட்டு வயசாக இருந்ததுனால செரிமான கோளாறுகள்ன்றது வரும். ஸோ அது மூலமாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் பெரிய அளவில் எதுவும் கவலைப்பட்டுக்க வேணாம். பட் இருந்தாலும் கூட இனிமேல் நடக்காமல் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களுக்கு என்ன வந்து ரொம்ப ஏஜ் ஆகிட்டதுனால சம்டைம்ஸ் சிவரெல்லாம் வாந்தி எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா கூட அது அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எடுத்து போய் விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து எங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நாங்கள் திடீர்னு எங்கேயா வெளியே போனால் கூட எதையும் பர்மிஷன் கூட எதுவுமே கேட்காம நாங்கள் லீவ் போட்டு போவோம். எங்களுக்கு காசு கூட கொடுத்து அனுப்புவாங்க கைக்கு ச வேலைக்கு. ஏன்னா ஒரு போனஸ் அப்படின்னா அள்ளி கொடுப்பாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் எங்களோட சொந்த அம்மா மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களும் என்னை பணியாள் மாரிலாம் பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய எமோஷனலான விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் சோசியல் மீடியா சம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பப்ளு பிருத்திவிராஜ் கிட்டத்தட்ட வந்து இவரும் வந்து ஷீத்தல் அப்படின்றவங்களும் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லிவினில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போ மேரேஜ் பண்ணிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது, மேரேஜா நாங்களே பிரிஞ்சிட்டோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சமீப காலமாக பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஷீத்தல் திடீர்னு வந்து நல்ல வேளை நான் அந்த மனுஷன் கல்யாணம் பண்ணிக்கல, இல்லைனா படாத பட்டு பட்டுருப்போம் போல இருக்குது. கொஞ்ச நாள் வந்து நாங்கள் வந்து லிவினில் இருந்துகிட்டே இருந்தோம். அப்போவே வந்து எனக்கு எல்லா சுயரூபமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வந்து எப்பா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி நான் வந்து வெளியே வந்துட்டோம். நல்ல வேளை நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கல, இல்லைனா எங்கள் ரெண்டு ஃபேமிலியும் இதால் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஷீத்தல் அவர்கள் இப்போ எமோஷனலாக ஒரு சில இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நிறைய விஷயங்களே பர்சனல் இருக்குன்னு நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் கூட எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.